Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நுகர்வோர் விவகாரங்கள் துறை உட்பட பல்வேறு துறைகளில் பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதற்கான டீட்டெயில்ஸ் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்கச்சக்கமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். Department of Consumer Affairs, Ministry of Consumer Affairs, Food and Public Distribution. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா Ministry of Labour and Employment. இந்த மாதிரி ஏகப்பட்ட மினிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்லேருந்து இதற்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. சயின்டிஸ்ட் பி எத்தனை போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 2 போஸ்ட்டு. ஸோ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் போஸ்ட் இது. ஸோ இதற்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 40 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா not exceeding 35 years as on normal closing date. Educational qualification பார்த்தீங்கன்னா master degree in physics or Bachelor of Engineering or Bachelor of Technology in Electrical Engineering, Mechanical Engineering, Metallurgy. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் மாஸ்டர் டிகிரி இன் ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Bachelor of Engineering or Bachelor of Technology in Electrical Engineering, Mechanical Engineering, Metallurgy பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேட்டர் கிரேட் 1 மினிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா Ministry of Labour and Employment, investigator grade 1 2 post. Salary பார்த்தீங்கன்னா 44,900லேருந்து 1,42,400 ரூபா.
வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் not exceeding 30 years as a normal closing date. SC candidates பார்த்தீங்கன்னா 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா post graduate degree in economics, applied economics, business economics, econometrics or post graduate degree in mathematics, statistics, commerce with one paper in economics வந்து படிச்சிருக்கணும். ஸோ இந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் போஸ்ட் இது. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா assistant chemist 3 post. Ministry பார்த்தீங்கன்னா Ministry of Mines, Indian Bureau of Mines. Salary பார்த்தீங்கன்னா 44,900 1,42,400 ரூபா. Not exceeding 30 years as a normal closing date, not exceeding 35 years of SC as a normal closing respect of vacancies reserved for them. SC candidates பார்த்தீங்கன்னா 35 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி இன் கெமிஸ்ட்ரி. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க, ஸோ பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா specialist grade 3 assistant professor nephrology, specialist grade 3 assistant professor nuclear medicine, specialist grade 3 assistant professor orthopaedics, specialist grade 3 assistant professor paediatric cardiology, specialist grade 3 assistant professor paediatric surgery. அதுக்கடுத்து specialist grade 3 assistant professor plastic and reconstructive surgery, specialist grade 3 assistant professor surgical oncology, specialist grade 3 assistant professor urology, research officer chemistry, scientist B chemistry, scientist B physics, investigator grade 1, assistant chemist, Nautical surveyor cum deputy director general technical, assistant professor BBA, assistant professor commerce general, assistant professor corporate secretaryship, assistant professor economics, assistant professor English, assistant professor Hindi, assistant professor music, assistant professor psychology, assistant professor sociology, medical officer Ayurveda. இந்த மாதிரி எக்கச்சக்கமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. Medical officer Ayurveda, municipal corporation of Delhi 40 post வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 40 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 35 வயதிற்கு மிகாமல் இருக்கணும். ஸோ இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏ டிகிரி இன் ஆயுர்வேதா. இதில் கூடுதல் தகுதிகளும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. AYUSH department, municipal corporation of Delhi head quarters. இது பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் போஸ்ட்டு. இது மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அதற்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட்டு, எத்தனை post, salary details, education qualification details, அனைத்து டீட்டெயிலையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த போஸ்டிங்க்கு கிளிக் பண்ணி அதுக்கான குவாலிஃபிகேஷன் உங்கள்கிட்ட இருக்கான்னு பாருங்கள். அது மாதிரி இருந்ததுனாக்கா அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னா நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செய்து பார்த்துக்குங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 25 ரூபா தான் வந்து ஃபீஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. யாருக்கெல்லாம் ஃபீஸ் வந்து அந்த 25 ரூபாய் கிடையாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 25 ரூபா தான். யாருக்கெல்லாம் ஃபீஸ் வந்து கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா SC, ST, PWBD, women candidates பார்த்தீங்கன்னா ஃபீஸ் வந்து கிடையாது. Women candidates of any community, ரைட்டுங்களா?